Tamil சினிமாவின் பெரிய ஆளுமையாக விளங்கியவர் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களின் குடும்பம் தற்போது பெரிய சட்ட பிரச்சினைக்குள் சிக்கியுள்ளது. ஜெகஜால கில்லாடி திரைப்படத்தின் பட்ஜெட்டுக்காக எடுத்த கடன் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றம் அவரது வீட்டை ஜப்தி செய்வதற்கான உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரம் திரையுலகத்திலும் ரசிகர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 1998ஆம் ஆண்டு ஜெகஜால கில்லாடி என்ற திரைப்படத்தை தனபாகியம் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் தயாரித்தது. அந்த படத்திற்காக ரூபாய் 3.74 கோடி கடன் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த கடன் நிரந்தரமாக செலுத்தப்படாமல் போனதால் அதன் வட்டி சேர்ந்து தற்பொழுது பெரிய தொகையாக மாறியுள்ளது. கடன் வசூலிக்க முடியாத சூழ்நிலையில் மத்தியஸ்தராக சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி டி. ரவீந்திரன் நியமிக்கப்பட்டார். இதன்படி கடன் தொகையும் அதன் வட்டியுடன் சேர்த்து மொத்தம் 9.39 கோடியை செலுத்த வேண்டும் என்று தீர்ப்பு தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதற்காக ஜெகஜால கில்லாடி திரைப்படத்தின் அனைத்து உரிமைகளையும் தனபாகியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் நீதிமன்றத்திலிருந்து பலமுறை அறிவிப்பு வந்தபோதும் சிவாஜி கணேசனின் பேரன் துஷ்யந்த் மற்றும் அவரது குடும்பத்தினர் கடன் சுமையை தீர்க்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் நேரடியாக அவர்களின் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டுள்ளது. நடிகர் திலகம் sivaji ganesan தமிழ் சினிமாவின் பெருமைமிக்க நடிகராக தனது திறமையான நடிப்பால் உலக அளவில் பிரபலமடைந்தவர். அவரின் பெயருடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும் ஒரு விஷயமாகும். அவரது குடும்பம் இவ்வளவு பெரிய கடனை ஏன் செலுத்தாமல் விட்டது என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது.